நம்பக்கூடியவராகவும் திகழ்ந்தார். அந்த சந்தர்ப்பத்தை நினைவு கூறத்தக்கதாகவும் நினைவு கூறவும் நன்கு பயிற்சி பெற்ற குதிரைகள் மாலை நேரத்தில் அவர் முன்னால் கொண்டு வரப்பட்ட போது, இந்த குதிரைகள் கொண்டு வராங்க, நல்ல ட்ரைனிங் எடுத்த குதிரை, போருக்காக பயிற்சி எடுக்கப்பட்ட குதிரை கொண்டு வராங்க. அவர் கூறினார், என்னுடைய இறைவனை நினைவு கூறுவதற்காகவே நான் இச்செல்வத்தை நேசிக்கிறேன். இறுதியாக அக்குதிரைகள் கண்ணை விட்டு மறைந்த போது அவற்றை என்னிடம் திரும்ப கொண்டு வாருங்கள். பிறகு அவற்றின் கெண்டை கால்களையும் பிடரிகளையும் கையிலால் தடவினார். அப்போ அந்த குதிரையை வந்து இதை பற்றி நிறைய வேற வேற டிரான்ஸ்லேஷன் இருக்கும். இந்த குதிரையை பார்த்துட்டு இவர் தொழுகையை விட்டுட்டாரு, இது சோதனையாக அவர் ஆக்கினா, இது சோதனை கிடையாது. இந்த தொழுகையெல்லாம் வந்து விடுறது நபிமார்கள்லாம் குதிரையை பார்த்துட்டுலாம் தொழுகையெல்லாம் விட மாட்டாங்க. அதில் ரெண்டு விதமாகவும் இந்த வசனத்தை மொழிபெயர்க்கலாம். இது மௌலானா மௌதூதியுடைய விளக்கம் வசனம் இந்த டிரான்ஸ்லேஷன் என்ன இருக்குது? அவர் என்ன சொல்கிறாரு? இந்த குதிரையை நான் நேசிக்கிறேன், ஆனால் இது குதிரை உயர்ந்ததுன்னு நான் நேசிக்கலை, இது அல்லாஹ்வுடைய பாதையில் பயன்படுது, அதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி நான் இதை நேசிக்கிறேன். எங்கே இதோட ட்ரைனிங் விட்டு பாருங்க அப்படின்னு மின்னல் வேகத்தில் அது பறக்குது. அது போகும்போது அதுக்கப்புறம் பார்க்குற கண்ணை விட்டு மறைஞ்சிருது, சல்லுன்னு அப்படி வெடுக்குன்னு போயிடுது. போனதுக்கப்புறம் அதை கூட்டிகிட்டு வாங்கங்கிறார். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அதை தடவுறார். தடவிட்டு அவர் சொல்கிறாரு, பிடரிகளையும் தடவினார் அப்படின்றார். பிறகு நாம் சுலைமானை சோதனைக்குள்ளாக்கணும். இதுதான் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஆயத்து. இதுக்காக தான் இவ்வளோ விஷயம் நம்ம பேச வேண்டியதாக வந்துச்சு. அவருடைய அரியணையில் ஒரு சடலத்தை கொண்டு வந்து போட்டோம். பிறகு அவர் தம்முடைய இறைவன் பக்கம் திரும்பினார். என்னுடைய இறைவா, என்னை நீ மன்னிப்பாயாக, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையான கொடையாளன். அப்போ இப்போ சுலைமான் நபியை சோதிச்சோன்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் வந்து முத்தஷாபிஹாத்தான ஒரு வசனம். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவருடைய அரியணையில் ஒரு சடலத்தை போட்டோம், ஜசதை போட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது எது? அப்புறம் இது பார்த்த உடனே இந்த துவா அவர் ஏன் கேட்கிறார்? என்னுடைய இறைவா, என்னை நீ மன்னிப்பாயாக, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையான கொடையாளன். இதுக்கப்புறம் தான் ஆட்சியை கேட்கறாருன்னு வருது. ஆனால் இந்த மீனிங் பார்த்தீங்கன்னா மீனிங் லெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இவருக்கு ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்குன்னு தான் குரான் பேசுது. ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த குதிரை வந்து இருக்குது, வானம் ஆல்ரெடி வானம் இவர் கட்டளையில் தான் இருக்குது, பறவைகள் இவர் பேச்சு தான் கேட்குறாங்க, எறும்பு இவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ புதுசாக என்னத்தை போய் ஆட்சி கேட்கறது, எனக்கு யாருக்கும் தராத ஆட்சியை கேளுன்ட்டு. அப்போ இந்த இடத்துல இம்ரான் ஹுசேன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஜசது போட்டம்னு இருக்குல்ல, இது வந்து தஜ்ஜாலுங்கிறார்.
சடலத்தை போட்டோம் அப்படின்னு இதுக்கு ஆளாளுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. இது எல்லாருக்கும் விளக்கம் கொடுப்பதற்கு ரைட்ஸ் இருக்கு. ரசூல்லா இதை பற்றி விளக்கம் சொல்லலை, அதனால வேற யாருக்கும் இதுதான் விளக்கம்னு சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அப்போ ரசூல்லா ஒரு விளக்கம் சொல்லலை அல்லது குரான்லேயே டீட்டெயிலாக அதை பற்றி சொல்லப்படலைன்னா யாருக்கு வேணாலும் அதை வந்து மாற்றுப்பொருள் கொடுப்பதற்கு உரிமை இருக்கு. அதை மறுக்கிறதுக்கும் யாருக்கு வேணாலும் உரிமை இருக்கு. இப்போ அதைவே அவர் என்ன சொல்றார், எந்த மீனிங்ல இவர் சொல்றாருன்னா, இவர் பார்க்குறாரு, அப்பாவுக்கு அப்புறம் இவர் ஆட்சி வந்திருக்கிறார், இவருடைய ரெண்டு மகன்களும் நல்லவங்க கிடையாது, இவருடைய ரெண்டு மகன்களும் நல்லவங்க கிடையாது, முத்தகீன்கள் கிடையாது. அப்போ இதே ஆட்சி அடுத்த தலைமுறைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது என்ன கதி ஆகும்? இந்த சோதனையில நம்மளே பார்ப்போம்ல, நமக்கு நம்ம பையனை ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு சுத்துறான்னு வைங்க, நம்ம பயங்கரமான ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறோன்னு வைங்க, அடுத்து நம்ம என்ன கவலைப்படுவோம், அடுத்து இவன் கைக்கு ஃபேக்ட்ரி போச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றணும், இப்படி ஆயிருமேன்னு. அப்போ இந்த வசனத்துக்கு அவர் ரெண்டு மீனிங் கொடுக்குங்கிறார். எது? என்னுடைய இறைவா, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்கு. இது ஒன்று. இது பார்த்தா எப்படி இருக்கு? ஒரு பேராசை பிடிச்சவர் அல்லாஹ்கிட்ட இது கொடுத்ததும் பத்தாம இன்னொரு ஆட்சி பெருசா என்னமோன்னு கேட்குற மாதிரி தெரியுது. இதே அவர் என்ன சொல்றாருன்னா, மீனிங் அப்படி கிடையாது, என் இறைவா எனக்கு கொடுத்த இந்த ஆட்சியை என்னோட முடிச்சிரு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகாதேன்னு அவர் துவா செஞ்சார். இது அப்படியே உல்டா பொறுத்துறார் இவர். புரியுதா? இது என்னோட போயிருட்டும். அந்த ஜசதை பார்த்தோன்னே அவர் புரிஞ்சுக்கிறார், அது என்ன அப்படின்னா தஜ்ஜால். அடுத்து கண்ட்ரோலு இந்த சேர்ல இவங்க ரெண்டு மகன்கள் அடிச்சுக்க போறாங்க, அதனால தஜ்ஜால் டேக் ஓவர் பண்ண போறான். அதைத்தான் அல்லாஹ் இவருக்கு காமிச்சான். அது பார்த்த ஒரு ஃப்ளாஷ்லேயே இவர் புரிஞ்சுக்கிட்டார். அந்த ஜசதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டார், ஓஹோ இது அது வானம் பூமி படைக்கப்பட்ட நாள்லேருந்து ஒரு மோசமான ஒரு ஃபித்னா ஒன்று படைக்கப்பட்டிருக்கு, அது இருக்கு, அதுதான் இது. இது அடுத்தது சிம்மாசனத்தில் உக்காந்துருக்கு, இது உக்காந்துச்சுன்னா ஜின்னு இது கண்ட்ரோலில், வானம் பூமி மழை இது கண்ட்ரோலில், பறவைகள் இதோட கண்ட்ரோலில், பெரிய ஃபசாது உலகத்தில் நடந்துரும். இது வந்து நடக்கக்கூடாது. யாரெல்லாம் இதுக்கப்புறம் ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி இதோட டெமாலிஷ் பண்ணி விட்டுரு, என்னோட இந்த ஆட்சி அழிஞ்சிடணும், இது யாருக்கும் கொடுத்துறாத. புரியுதா? இந்த துவாவை வந்து சுலைமான் நபி கேட்டதா சொல்கிறேன். அப்போ இதுதான் வந்து நானும் வந்து பொருத்தமாக பார்க்குறேன். அப்போ இந்த ஜசதுன்னு ஏன் அல்லாஹ் இவங்களை மீன் பண்ணுறான் அப்படின்னு பார்க்கும்போது, தஜ்ஜால் வந்து என்ன, what is தஜ்ஜால்? மண்ணில் படைக்கப்பட்டவனா, நெருப்பில் படைக்கப்பட்டவனா, ஒளியில் படைக்கப்பட்டவனா? எதுவுமே கிடையாது. அதுதான் ஜசது. இது வந்து வெறும் ஒரு ரோபோட் மாதிரி. இன்னும் சொல்ல போனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய ரோபோட் மாதிரி, ஒரு டெர்மினேட்டரு அந்த மாதிரியான ஒரு இது. இப்போ நம்ம சலஃப் அறிஞர்களும் பயங்கர குஷியாயிரும், பத்தியா ஹாலிவுட் படத்தை பார்த்துட்டு வந்து தஜ்ஜாலை வந்து ரிலேட் பண்ணி என்னமா குழப்பி விட்டான் பாரு அப்படிம்பாங்க. இதுதான் இவனுக்கு வேலையா, பத்தியா லேட்டஸ்ட் படம் இதுதாங்க. இவங்க குரான்லேயும் இல்லை ஹதீஸ்லேயும் இல்லை. அப்போ தஜ்ஜால் நேரில் வரும்போது நீங்கள் அவன் கொல்ல ட்ரை பண்ணுங்க, அப்போ தெரிஞ்சுக்குவீங்க அவன் யாருன்ட்டு. புரியுதுங்களா? இது என்ன அப்படின்னா இவன் வந்து ஒரு ஜசது. ஜசதுன்னு ஏன் எல்லாம் மென்ஷன் பண்ணுறான் அப்படின்னா, அவன் மனிதன் போன்று இருப்பான். ஆனால் அல்லாஹ் கொடுத்த அந்த ரூஹு, ஆத்மா இருக்குல்ல, ஆதம் நபி ஊதப்பட்ட அந்த ரூஹு, அந்த ரூஹு இவன்கிட்ட கிடையாது. மற்றபடி இவன் எப்படி இருப்பான்? மனுஷன் மாதிரியே இருப்பான். சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவான், எல்லாமே பண்ணுவான், சாக மாட்டான், லாங் லைஃபாக வாழ்ந்துட்டே இருப்பான். அவன் உயிர் எப்போ போகும்னா, இப்ராஹிம் ஈசா நபியை பார்த்ததுக்கப்புறம் அவன் எப்படி போவான்? கரைஞ்சிருவான் இருக்கு. அப்போனா ஒரு ஹாலோகிராம் எப்படி கரையுமோ, எப்படி ஒரு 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 சும்மா இப்போ இந்த 3Dயில் இப்போல்லாம் வந்துருச்சு, 3Dயில் போர்டு இந்த ஒரு ஃபேன் நான் 300 ரூபாய்க்கெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது, அது அப்படியே சுற்றுது, சுத்த சுத்த முன்னாடி ஒரு பொருள் காட்சி அப்படியே கொடுத்துட்டு போகுது. அது மாதிரி ஒரு காட்சி தரக்கூடிய விஷயத்தை அது என்ன பண்ணும், அப்படியே அது கண்ணுக்கு முன்னாடி காமிச்சிட்டு அவன் கரைஞ்சு போயிடுவான். இவனுக்கு நன்மை தீமை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. அல்லாஹ் சொல்கிற வேலையை செய்வான், ப்ரோக்ராம் வேலை செய்வான். என்ன வேலை இவன் செய்வான்? இல்முல் அஸ்மா இவனுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, தஜ்ஜால் மழை பெய்ய வைப்பான், இந்த ஹைஸ்லாம் வருதா? சுலைமான் நபி மழை பெய்ய வச்சாங்களா? இவனும் மழை பெய்ய வைப்பான். புரியுதுங்களா? மழை எல்லாம் இந்த கனிம வளங்கள் எடுத்து கொடுப்பான் இன்ஷால்லா. அதெல்லாம் ஹதீஸ்கள்ல இன்ஷால்லா நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போது இதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், அவருக்கு வந்து இது இது பார்த்துட்டு அவர் துவா கேட்டார், யாரெல்லாம் இந்த ஆட்சி வந்து இதுக்கு மேலே கண்டினியூ ஆயிடக்கூடாது. இதைத்தான் தான் ரசூலா என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு ஜின்னு வந்து என்கிட்ட விளையாட பார்த்துச்சு. அப்போது ரசூலா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது இந்த புகாரியில் 4808வது ஹதீஸ், முரட்டு ஜின் ஒன்று நேற்றிரவு என் தொழுகையை வந்து இடையில் துண்டிப்பதற்காக திடீரென்று வந்து நின்றது. இதை போன்ற வார்த்தையை சொன்ன அதன் மீது அல்லாஹ் எனக்கு சக்தியை வழங்கினான். அல்லாஹ் வந்து என்ன பண்ணான், டக்குன்ட்டு ஒரு பவரை கொடுத்துட்டான். ஜின்னை கையில் பிடிக்கிற மாதிரி ஃபிசிக்கலாக டச் பண்ணுற மாதிரி ஒரு பவரை கொடுத்துட்டான். டக்குன்னு நான் பிடிச்சிட்டேன். நீங்கள் அனைவரும் காலையில் வந்து அதை காணும் வரை இந்த பள்ளிவாசலில் தூண்களில் ஒன்றில் அதை கட்டி வைக்க விரும்பினேன். கட்டி போட்டு உங்களை எல்லாம் ஜின்னு எப்படி இருக்குன்னு காட்டலான்னு வச்சிருந்தேன். அப்போது இறைவா, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்கு அப்படின்னு என் சகோதரர் சுலைமான் அவர்கள் செய்த வேண்டுதலை என் நினைவுக்கு வந்தது. எல்லாம் எனக்கு அப்புறம் இந்த அதிகாரத்தை நீ யாருக்கும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அந்த துவாவுக்காக நான் இவனை விட்டுட்டேன் அப்படிங்கிறது. அப்போ புரியுதா இல்லையா? அப்போ ஜின்கள் வந்து சுலைமான் நபிக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அப்போ அந்த கட்டுப்படுதலை வந்து வேற யாருக்கும் அது கொடுத்துறாத மனிதர்களில் யாருக்கும் அது நீ கொடுத்துறாத அப்படிங்கிற அந்த கண்டிஷன்னால அப்போ ஜின்கள் வந்து வேற யாருக்கும் கட்டுப்படாதுங்கிறது இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். தஜ்ஜால் ரியாலிட்டி வரல. தஜ்ஜாலை பற்றி இன்னொரு விளக்கமும் இருக்கு. சாமிரின்னு ஒருத்தன் இருந்தான் பாருங்க மூசா நபி காலத்தில். மூசா நபி காலத்தில் வந்து காளைக்கன்றை வந்து சிலையாக செஞ்சு அது வந்து பேசுகிற மாதிரி வந்து அம்மான்னு கத்துற மாதிரி அதை பண்ணான். காற்று உள்ளே பூந்து வெளியே வந்துச்சுன்னா அது கத்துறோம், நிஜம் மாடு மாதிரியே அது கத்தும். இது பண்ணான். இதுக்கு மூசா நபி காலத்தில் அல்லாஹ் குரானில் வந்து பனிஷ்மெண்ட்டு சொல்கிறான். என்ன சொல்கிறான்? யாரெல்லாம் இந்த ஷிர்கு வச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே மரண தண்டனை, பனிஷ்மெண்ட்டு, மூர்த்தத்துக்கான தண்டனை கொன்றுணும். செத்துட்டா மன்னிச்சிருவாங்க, செத்துட்டா சொர்க்கம். மரண தண்டனை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா சொர்க்கம். யார் கொல்லணும்? அவங்கவுங்க கிளையை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கிளையை பிடிச்சவங்கள கொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ கடுமையான தண்டனை அல்லாஹ் கொடுத்தான். அதற்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணான்? அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறான்? மன்னித்தோம், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டோம்ங்கிறான். சரி, இவங்க பாவம் செஞ்சவங்க, இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு. இதை உருவாக்குனவனுக்கு இதை விட ரெண்டு